காலத்துல கப்பல் போகும்போது கப்பலை தானே வந்து பட்டு சோறுலாம் சாப்பிடுவாங்க. அப்போ என்ன செய்வாங்க, ஒரு பகுதி கொண்டாந்து ஒரு வெட்டு வெட்ட வெளியை விட்டு செஞ்சுருவாங்க, போட்டுட்டு போயிடுவாங்க. இந்த காக்கா என்ன செய்யும், கரையில காக்கா போய் அதில் உட்காரும். ஒரு குறிப்பிட்ட தூரம் தூரம் என்ன செய்வான், அதுக்கு தெரியாது கப்பல் போயிட்டு இருக்கு. இந்த இதுல இருக்கிற அந்த உணவுப் பொருளை பார்த்துக்கிட்டு அங்கேயே இருந்துதான். ரெண்டு நாள் ஆச்சு, என்ன பத்து மைல் போகுது, கொஞ்சம் தான் போதும், மைல் பறக்கலாம் நினைச்சு ஒரு இருபது மைல் முப்பது மைல் போகுது, நாற்பது மைல் வரும் கப்பல் போகுது. காக்கா விளையாட்டு காக்கா உட்காந்து ஆச்சு. மீண்டும் கரைக்கு வரும்னு ஆசைப்பட்டான். கரைக்கு வரணும்னு ஆசைப்படும் போது ஒரு பத்து ரெண்டு மைல் போச்சு, கரையே தெரியல. அதுக்கு பார்த்தான், இந்த இடத்துக்கு முட்டா போகுதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துதாங்க. எந்த கா காகம் காக்கா என்ன செய்யும், கடல்ல க நடுக்கடல்ல போகின்ற கப்பல் ஏறி அதை அங்கே இருக்கிற ஒரு சில உணவு பதார்த்தத்தை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நடுக்கடல்ல போனதுக்கு அப்புறம் மீண்டும் கரைக்கு வர ஆசைப்பட்டார் என்ன செய்யும், ஒரு குறிப்பிட்ட தூரம் போய் பார்க்கும், ஒரு நாலு அஞ்சு மைல் கரை தெரியாது. மறுபடியும் கப்பல் அந்த கொடி மரத்துக்கு போல வணங்கினேன், அழுவேன், கேட்டு பார்த்தேன், நடக்கவில்லை என்று சோர்வடைந்தாலும் அந்த காகம் எப்படி ஒரு பத்து நிமிஷம் வந்து மறுபடியும் அந்த இது கொடிமரத்தை வந்து உட்கார்ந்தது போல மறுபடியும் வர வேண்டும். ஏனென்றால் உன் தகுதி என்ன? இந்த ஒவ்வொரு ஜென்மத்திலும் யார் யார் எந்தெந்த மக்கள் நீ எந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைத்தாய் உடனே உனக்கு நடக்கிறது. யாரும் பசி என்றால் உடனே அதுக்கு பரிகாரம் செய்ய.